எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து என்ன பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து அப்டேட் பற்றி கேட்டுட்டு இருந்தீங்க. சரி ஓகே, இன்றைக்கி ஒரு நாள் நான் என்னென்ன வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை காமிக்கும் போதே நான் உங்களுக்கு இந்த அப்டேட்டும் உங்களுக்கு தந்துடுறேன்ப்பா. இப்போ வந்து டிஇபிக்கு வந்து ஆள் எடுத்தாச்சான்னு கேட்டிங்க. கண்டிப்பாக இல்லை. ஏன்னா வந்து ஆள் கரெக்டான ஆள் எனக்கு செட் ஆகலை. அதனால் டிஇபிக்கு மட்டும் நான் வந்து அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்ட்டும் காமிக்க மாட்டேன். ஏன்னா வந்து நெக்ஸ்ட்டு அவங்களுக்கு இபி அப்ளை பண்ணும்போது நிறைய பேர் என்ன சொல்கிறீங்க, டிஇபியில் வந்துட்டால் இபிஓ எஸ்பாஸோ ரிஜெக்ட் ஆகிடுது அப்படின்னு சொல்கிறீங்க. ரீசன் அது இல்லை, நம்ம சேலரி வந்து கரெக்டாக டிக்ளேர் பண்ணணும். அப்புறம் கம்பெனி பொறுத்தும் இருக்குது, நம்ம எந்த கம்பெனியில் அப்ளை பண்ணுறோன்றதை பொறுத்தும் இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் மேன் பவர் வந்து கண்டிப்பாக கன்சிடர் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி வந்து அங்கே இருக்க சிங்கப்பூரியன் பிஆருக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி தருவாங்க, எந்த ஜாபாக இருந்தாலும். நம்ம இப்போ ஒரு எஸ் பாஸே நம்ம எடுக்கிறோம், இ பாஸே எடுக்கிறோன்னா கண்டிப்பாக நம்ம அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்து தான் எடுப்போம். ஸோ அந்த டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதானு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்மார்ட் கேன்டீன் அப்படின்னு சொல்கிறது 24 ஹவர்ஸும் இந்த ஸ்மார்ட் கேன்டீன்றது இருக்கும். ஸோ நம்ம வந்து எந்த கடை எதுலேயும் போயிட்டு க்யூவில் நின்று சாப்பாடு வாங்கணுன்ற அவசியம் இல்லை. இது பார்த்திங்கன்னா ஜூஸு, அதில் இதில் வந்து ஃப்ரெஷ் ஜூஸ் தான். இதில் சுகர் கூட ஆடட் பண்ண தேவையில்ல. இது வந்து ஆஸ்திரேலியன் ஆரஞ்சஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. $2 $5 இன்சர்ட் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கப்புலேருந்து எல்லாமே இந்த மிஷினே இருக்கும். அழகாக எடுத்து நம்ம ஜூஸ் சாப்பிட்டுட்டு போயிடலாம். நாம் வந்து இன்றைக்கி ட்ரை பண்ணது வந்து இந்த 24 ஹவர்ஸ் கேன்டீன் அந்த இதுதான் ட்ரை பண்ணியிருந்தோம். இங்கே ஒரு ஆரஞ்சு ஜூஸு நல்லாயிருக்கும். சுகர்லாம் எதுவும் ஆடட் பண்ணாமல் அப்படியே ஃப்ரெஷ் ஜூஸை வந்து நம்மளுக்கு தருவாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதே போல் நம்ம ஆரஞ்சு ஜூஸஸ் மட்டும் கிடையாது, நம்மளுக்கு டின்னில் வந்து என்ன ஜூஸஸ் வேணுமோ, ஆனால் $2 நோட்டு தான் அது வந்து அசர்ட் பண்ணிப்பாங்க. வாங்க இப்போ நான் உங்களுக்கு ஒரு டீட்டெயிலாக சொல்கிறேன் இந்த கேன்டீனை பற்றி. இந்த கேன்டீன் பார்த்தீங்கன்னா $2 $5 தான் அக்செப்ட் பண்ணும். இப்போ பார்த்தீங்களா, இப்போது இதில் என்ன உங்களுக்கு சாப்பாடு வேணுமோ அந்த சாப்பாடை நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். 24 ஹவர்ஸும் பிக்கப் கோடு வந்து நம்மளுக்கு தெரியும். லைசன்ஸ் சொல்லுவாங்க சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும்.
ஃபுட்டுக்குன்னு தனியாக
அவங்க வந்து சாப்பாடுக்கு ஃபுல்லாகவே அவங்க தான் வந்து இன்சார்ஜ். ரொம்ப கேர் எடுத்து பார்த்துப்பாங்க, கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி செக்கிங்கும் வருவாங்க. ஸோ இந்த ஸ்மார்ட் கேன்டீனில் ஒரு சாப்பாடும் எடுத்துக்கிட்டு நம்ம ஆரஞ்சு ஜூஸில் ஒரு ஃப்ரெஷ் ஜூஸும் எடுத்துக்கிட்டு இப்போ பார்த்தீங்களா இதுதான் வந்து இந்த மிஷினுன்னு சொல்கிறாங்க. இந்த மிஷின்ஸில் தான் வந்து ஜூஸ் அதே போல் $2 $5ன்ற போல் நம்ம நோட்டை இன்சர்ட் பண்ணி நம்மளுக்கு என்ன தேவையோ அதை அழகாக எடுத்துக்கலாம். எவ்வளோ ஒரு அழகான மிஷின் பார்த்தீங்களா. போய் க்யூவில் நிற்கணும்னு அவசியமே இல்லை. நம்மளுக்கு என்ன சாப்பாடு வேணுமோ அந்த சாப்பாடை அழகாக வந்து ஒரு மிஷினே நம்மளுக்கு தந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்களா இங்கே தான் இந்த கீழே இருக்க மினி ஹோட்டலுக்கு தான் நம்ம வந்திருந்தோம். நல்லா இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து கேட்டிருந்தீங்க இல்லையா, நெக்ஸ்ட்டு வந்து வெஜிடபிள் மார்க்கெட்டுக்கு ஆள் வந்து முடிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு, கண்டிப்பாக முடிஞ்சிருச்சுப்பா. நெக்ஸ்ட்டு வேகன்சி வரும்போது நான் கண்டிப்பாக சொல்கிறேன். இதே போல் மிஷின்ஸையும் பாருங்கள், கிளியராக தெரியுது பாருங்கள். இந்த மீல் பாக்ஸ் வெண்டிங் மிஷின் இதில் தான் நம்மளுக்கு என்ன டைப் ஆஃப் சாப்பாடு வேணுமோ ஸ்டாக் 1 ஸ்டாக் 2ன்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த ஸ்டாக் வந்து எத்தனை இருக்குது அப்படின்றதையும் சொல்லிடுவாங்க.
அமௌண்ட் வந்து எவ்வளோ ப்ரைஸஸ் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இதுதான் சிங்கப்பூர் ஃபுட் ஏஜென்சி. இவங்கக்கிட்ட லைசன்ஸ் நம்பர் வாங்கியிருந்துருக்கணும். அந்த லைசன்ஸ் நம்பர் வச்சுருந்தா மட்டும்தான் சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபுட்டு அத்தாரிட்டிஸ் எல்லாமே அவங்களுடைய கண்ட்ரோல், அவங்களுடைய இன்சார்ஜ் தான். கரெக்டாக வந்து செக் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, அவங்களுடைய லைசன்ஸு கரெக்டாக இருக்கா, ஃபுட்டில் வந்து ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த இடத்துல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கிளமெண்டியில் இருக்கிற ஒரு கிளமெண்டியில் சின்னன்னு சொல்ல முடியாது. இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாகவே வந்து ஒரு ஃபுட்டு தான். சூப்பராக இருக்கும் இங்கே எல்லாமே. நீங்கள் நம்மளுக்கு என்ன வேணுமோ எல்லாம் ஒரே இடத்துலேயே நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் அப்டேட்டில் எனக்கு என்ன ஒர்க்கர் ஒரு சைக்கிள் எவ்வளோ அழகாக வந்து நிறுத்தி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? அதுக்கு ஒரு தனி ஸ்டாண்டு வச்சு சூப்பராக மெயின்டைன் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கே ஒரு சைக்கிள் ஸ்டாண்டு கூட அழகாக மெயின்டைன் பண்ணுவாங்க. ஒரு ஷாப் வந்து இங்கே வந்து வேலை நடக்க போகுது, க்ளோஸ் பண்ண போகிறோம் அப்படின்னாலுமே அதை டீட்டெயிலாக இங்கே போட்டிருப்பாங்க. Will be closed for cleaning apologies அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு அதை பார்த்த உடனே தெரிஞ்சிடும் இங்கே வேலை நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நெக்ஸ்ட்டு ஷாப்புக்கு மூவ் ஆன் ஆகிடுவாங்க. ஒரு சைக்கிளில் வந்து இங்கே மோஸ்ட்லி நிறைய பேர் வந்து சைக்கிள் யூஸ் பண்ணுவாங்க. சைக்கிளுக்கு ப்ரியாரிட்டியும் கொடுப்பாங்க. ஏன்னா இங்கே சைக்கிள் நிறுத்தி வைக்கிறதுக்கும் நல்ல இடம், ஹலால் ஃபுட்டு, நான் ஹலால் ஃபுட் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக பிரித்து வச்சுருவாங்க. இது வந்து ஹலால் ஐட்டம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை பற்றி டீட்டெயில்ஸு நிறையா வந்து உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன். ப்ரெட்டுமே சூப்பராக இருக்கும் இங்கே. அதையும் ஒரு நாள் நான் கண்டிப்பாக உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. பார்த்துக்கிட்டு இருங்க. கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு வீடியோவில் எனக்கு என்ன ஒர்க்கர்ஸ் தேவை அப்படின்றதையும் நான் அப்டேட். ரொம்ப நன்றி. சொந்தங்கள் தொடர கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.